Hello guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல் பார்த்தலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய டாப் சேல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தான் வந்து இருந்திருக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோட்டோ தான் வந்து டாப் சேல் இருந்திருக்கு. இந்த ஃபோட்டோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $19 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்டாக மூலமாக எடுத்த ஒரு வீடியோ தான் வந்து சேல்ஸில் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $18 வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஃபயர் ஒர்க்ஸ் வீடியோ கிளிப் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $1.50 வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $1 வந்து கிடச்சிருக்கு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக வழக்கம் போல் Shutterstock வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு வந்து லோ ப்ரைஸில் தான் சேல்ஸ் ஆகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு 25 cents தான் கிடச்சிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 25 cents தான் வந்து கிடச்சிருக்கு. அவ்வளோதான் கைஸ். டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு 6 to 7 clip மட்டும்தான் சேல்ஸ் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு $21 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாக் ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன் மூலமாக சேல் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு $31 வந்து லாஸ்ட் மந்தில் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா Shutterstockல நம்ம வந்து ஆகஸ்ட் மந்தோட Earnings னு பார்த்தீங்கன்னா ஒரு $54 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே adobe stock லாஸ்ட் மந்த் Earnings எவ்வளோன்னு பார்த்தோம்னா Shutterstockக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா Shutterstockஐ விட அப்படியே டபுள் மடங்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $112 வந்து adobe stockல லாஸ்ட் மந்த் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Shutterstockஐ விட ப்ராஃபிட் நல்லாவே வந்து டபுள் மடங்கு இருந்திருக்கு adobe stockல. இந்த தடவை சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து adobe stockல வந்து நமக்கு போயிருக்கு. லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா Shutterstockல நமக்கு வந்து ஒரு $54 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அப்படியே adobe stockல பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக வந்து நமக்கு Earnings ஆயிருக்கு. adobe stock earning details உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா adobe stockனு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.